தரட்டுன்னு வந்துடும்.
அறந்தாங்கி அக்னிபஜார் எஸ்பிஎஸ் நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரிய குதிரையிலே மொத்தம் 16 குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு முடப்புள்ளி காடுவா, துத்தம் குடியா, நாகூரா, அச்சம் தவிரா, எண்ணெய்
ஒயே வெயிட்டா ஓட்டுவாங்களா?
ஆ ஆ
கிங்சாரா, திருச்சி தேவராய நகரியா, அறந்தாங்கி BM ஆசிகா, கள்ளச்சந்து பூங்கல் வேண்ட பிரியரா, காரைக்கால் கடல் புறாபா, காரைக்கால் சிங் காடாவா? கடுமையான போராட்டம்.
அதான் வேகத்தில் மட்டும் சொல்லிடுங்க.
16 குதிரைகள்.
ஒரே ஒரு வேகத்தில் அவ்வளோதான்.
பைக்கெல்லாம் வந்துட, பைக்கெல்லாம் வந்துட.
ஏ வளைவு அதான் கையை காமிச்சிருக்க வளைவு.
பெறுவதற்கு திருச்சியா, தஞ்சையா, சேலமா, நாகூரா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 குதிரைகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை திருச்சி மாவட்டமா நாகூர் வீகச்சார் நூறு பாதிக்கிற குதிரை முதல் குதிரை.
ஆ ஆ
சென்றல கட்டா, சென்றல கட்டா, சென்றல கட்டா, சென்றல கட்டா, சென்றல கட்டா. ஜாக்கி கவனா, ஜாக்கி கவனா, சென்றல கட்டா, சென்றல கட்டா, கல்லு கல்லு போட்டுவா, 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 உருட்டுப்பா, உருட்டுப்பா. பைக்கெல்லாம் வந்துருங்க, பைக்கெல்லாம் வந்துருங்க, தகப்படியில் வாங்க. சென்றல கட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு எங்க பார்ப்போம்? கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக முடப்புள்ளி காடுபா, ஊரா, குணவாயப்பட்டு புல்லட்டா.
அதான் போய்ங்க, அதான் போய்.
கடுமையான போராட்டம். மரம் தாங்கியா மீண்டும் நெடிய போராட்டம் நிலவிக் கொண்டே வருகின்றன. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 குதிரைகள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அக்னி பஜார் எஸ்பிஎஸ் நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரிய குதிரையில மொத்தம் 16 குதிரைகள்.
நாடியம் பாப்பா கேளுங்க. அண்ணா என்ன பேரு? நாகூர் பாபு.
குறுக்காரம் பைக்கிற யாரோ வீட்டுக்கு முன்னாடி வந்துருங்க, போலீஸ் முன்னாடி வந்துரு. அடிச்சுச்சுன்னா போக்கு கிட்னியில ஜட்ஜி வந்துரு, முன்னாடி வந்துரு. குறுக்காரியா பைக் வரணும், குறுக்காரம் பைக் வராதா, பைக் வராதா, பைக் வராதா. போட்டுப்பா, போட்டுப்பா, போட்டுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 குதிரைகள், 16 குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு ராம்ஜி பகையார, ராம்ஜி வளகாயர, குணவாய்ப்பட்டு புல்லட்டு சரவணா குதிரை இரண்டாவதாக. கடுமையான போராட்டம். 108 ஆம்புலன்ஸ், 108 ஆம்புலன்ஸ், 108 ஆம்புலன்ஸ், பைக்கு ஒளிவிடு. குதிரை, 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 108 ஆம்புலன்ஸ், ஒளிவிடு, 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 108 ஆம்புலன்ஸ். முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற குதிரை கடுமையான போராட்டத்திற்கு நாகூர் பாபு, நாகூர் பாபு ஓட்டி இரண்டு ஜாக்கி குதிரையார். இரண்டாவதாக ராம்ஜி வகைரா குணவாய்ப்பட்டு புல்லட்டு சரவணா ஓட்டி இரண்டு ஜாக்கி அக்ஷய. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற காரைக்காலை சேர்ந்த கடல்புறா ஓட்டி இரண்டு ஜாக்கி ராஜ்குமார். நான்காவதாக காரைக்காலை சேர்ந்த
போயா.
கிங் ஸ்டார் சசிகா நாட்டாணி ஸ்ரீலங்கா சூர் சாதிக்கா தேவராய நகரி சக்கரை கருப்பரா அறந்தாங்கி இருக்கிறது சதா முசேனா அக்னிபஜார் குதிரை வெற்றி கொள்ளலாம்.
அதான் விட்டுருமா?
வேணாத்தா, விடவே வேணாத்தா.
ஆ
விட்டவனா சொல்லி முடிஞ்சு.
ஒன்னா வருதோ?
ஆமாம் ஆமாம்.
முதலாவதாக நாகூர் பாபு நாகூர் பாபு நாகூர் பாபு. இரண்டாவதாக ராம்ஜி வகையரா குலவாய்ப்பட்டு புல்லட்டு சரவணா ஓட்டி இரண்ட ஜாக்கி அப்பு அப்புவா சுரேசா அப்புவா சுரேசா.
போய்ங்க போய்ங்க.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நாகூரா குலவாய் பட்டியா, நாகூரா குலவாய் பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் குளவாய்ப்பட்டி ராம்ஜி வகையாரா புல்லட்டு சரவணா ஓட்டி வருகின்ற ஜாக்கி அப்பு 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 அப்பு. இரண்டாவதாக நாகூர் பாபு ஓட்டி வருகின்ற ஜாக்கி சுரே சுரே. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு நீண்ட நெடிய போராட்டம். பைக்வா பைக்வா, வளைவு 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 இருக்கு வளைவு இருக்கு வளைவு இருக்கு வளைவு இருக்கு. இப்ப இந்த புள்ள வாயா பைக்கு ஏன் இப்படி பெரியா கமிட்டி பைக் அம்பலா வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, அடிச்சுச்சுன்னா போச்சு அம்பலா. யூடியூப் வந்துருங்க, யூடியூப் வந்துருங்க. அது ஆத்து இருக்காரா வாயா ரப்பரு ஆட்டோ ஓரமா இருந்தா சச்சா மெதுவா அன்புடன் சச்சா போட்டு போட்டு சச்சா போட்டு சச்சா.
ஆ okay
முதல் பரிசு பெறுவதற்கு ராம்ஜி வகையாரா குலபாய் பட்டி, ராம்ஜி வகையாரா குலபாய் பட்டி. புல்லட்டு சரவணா அவர்கள் குதிரை கொண்டிருக்கு கொஞ்சம் தனியா ஓட்டு வருகின்ற ஜாக்கி அப்பு அப்பு அப்பு. சம்பட்டி மெதுவா போட்டு போ. சம்பட்டி சச்சா மெதுவா, சம்பட்டி சச்சா மெதுவா. வேகத்தட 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 மேல இருக்கெல்லாம் புல்லட்டிக்காருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் குளவாய்ப்பட்டி ராம்ஜி வகையாரா ராம்ஜி வகையாரா புல்லட்டு சரவணா.
okay okay. Advance advance.
போட்டுவா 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 போட்டு முடிய கச்சா போட்டு இருந்துச்சா. வாயா வாயா வாயா, வீட்டுக்கு வந்துறியா, தகப்பட வந்துறியா. முதல் பரிசு பெறுவதற்கு ராம்ஜி வகையராபா தென்னங்குடியா அறந்தாங்கி இம்ரான் குருவிக்கா கள்ளுச்சந்து குருவை விட்டு கழகமா நாகூர் நீகச்ச நூர்சாதிக்கா காரைக்கால் கதிர்புராமா காரைக்கால் சிங் கானாவா தென்னங்குடி எழுதி ஐயாவா கொத்த முடிஞ்சிருக்கா என்ன அதுக்குள்ள வந்துருக்கு. இது பத்தகோடி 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 எல்லாம் வருஷம் விட்டு வருஷம் விட்டு வருஷம் விட்டு. இது நமக்கு அதே முதல் பரிசு பெறுவதற்கு வென்ற கோபால்பட்டி ஆட்சி
அதான் கொடி.
ஓகே ஓகே
மதையாரா புல்லட்டு சரவணா. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
அத்தா, ஃபர்ஸ்ட் குதிரைக்கு ரத்தம் வருதுதா காலில். ஐயோ ஐயோ அத்தா, ஒரு ஆள் விழுந்துட்டாப்லதா. ஒரு ஆள் அங்கே பாருங்க விழுந்துட்டாப்ல. இந்த பந்தயம். சரி சரி,
இந்த பாருங்க ஒரு குதிரை கிடக்கு.
அதான் இங்கே தான் ஒரு ஆள் விழுந்தேன்னு சொன்னேன்ல.
அப்ப அங்கே ஒரு குதிரை.
அது இங்கே விழுந்த ஒரு மஞ்சள் கலர் பண்ணி. அண்ணா அண்ணா வளைய அண்ணா.
அண்ணா வலி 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 வலி.
அண்ணா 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 அண்ணா.
எதுக்கு வந்துருமா?
இரண்டாவதாக என்ஆர் கத்திரி
வாங்க வாங்க.
இரண்டாவது பின்னாடி பைக் வரக்கூடாது, பைக் வரக்கூடாது. உள்ளூர் குதிரை இருந்தாலும் பைக் வராதா? மனக்கூரை பின்னாடி பைக் வரா? அடிச்சு போட குளிக்கிற முதுகுல போட யாரும் கேட்டனால அறிவுகட்ட பைக்கு கூட எதுக்கு வருதுன்னு தெரியல. முதல் பரிசு பெறுவதற்கு புல்லட்டு சரவணா, புல்லட்டு சரவணா குலபாய் பட்டியார். ஓ, ரெண்டு குதிரைக்கு பின்னாடி பைக் வந்தா பரிசு இல்ல. மூணாவது குதிரை முதல் குதிரை அறிவிச்சுட்டு போய் பாத்துக்கா. ரெண்டு குதிரை பின்னாடி பைக் வந்தீங்கன்னா மூணாவது குதிரை முதல் குதிரை அறிவிக்கப்படா. யாரும் பைக் வராத, பைக் வராத, பைக் வராத, பைக் வராதா. முதல் பரிசு பெறுவதற்கு குலவாய்ப்பட்டி ராம்ஜி வெகையரா புல்லட்டு.
ஏ பைக்கா பைக்கா பைக்கா?
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அறந்தை அறந்தை சதாமுதி ரத்னபசார் கோரவண்டி கழகம் இம்ரான் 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 ஓட்டி வருகின்ற ஜாக்கி இம்ரான். முதல் பரிசு பெறுவதற்கு அக்னி பஜார் இம்ரான் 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 சதாவச நினைவாக. முதலாவதாக கடுமையான போராட்டம் பிறகு முதல் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு குணமாய்ப்பட்டி புல்லட்டு சரவணா ராம்ஜி வெகையரா. அந்த இரண்டாவது முன்னாடி பைக் வராத, பைக் வராத நிக்கட்டா.
Right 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 right. Result எழுதிங்க. என்னடா அட குதிரை பந்தயமா என்ன சர்க்கேஸ்வரா? 4 குதிரையும் கேட்டு பேர் எழுதிக்க. இந்த பைக்கில் வந்தவங்களுக்கு அவார்டு இருக்குன்னு சொல்லி அப்புறமா தர்றோம்னு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வா. போட்டு போட்டு. டேய், இந்த பைக்கெல்லாம் சீசன் அடிக்கிறா, புகையில வந்துருக்கிறா, கொண்ட இரும்பு கடையா போடுறா.